Shiva media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலேயே அமைதியான பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது கொங்கு மண்டலம் அப்படிங்கிற ஒரு பேர் கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளுக்கு முன்ன வரைக்கும் இருந்தது. இப்போ அந்த நிலைமை மாறி தென் மாவட்டங்களைப் போல அல்லது வடக்கு கிழக்கு மாவட்டங்களைப் போல வன்முறை பூமியாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த 10 நாள்களாக தொடர்ந்து கொங்கு மண்டலத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் கொலை, கொள்ளை, கொலை முயற்சி அப்படிங்கிற செய்தி தினமும் வந்துகிட்டு இருக்குது. உச்சபட்சமாக கடந்த 2 நாளைக்கு முன்னால் உடுமலை பக்கத்தில் இருக்கிற மடத்துக்குளம் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் கொல்லப்பட்டது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இது ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் ஒரு பெரிய தலைக்குனிவையும் அந்த பகுதியில் எந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு நிர்வகிக்கப்படுது அப்படிங்கிறதை பற்றிய ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் இருக்கக்கூடிய மடத்துக்குளம் காவல் நிலைய எல்லையில் சிக்கனூத்து அப்படிங்கிற இடத்துல அந்த சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு தென்னந்தோப்பு இருக்குது. மகேந்திரன் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னே மிக சாதாரணமான நபராக இருந்தவர் தான். பூர்வீகமாக ஒரு 10 ஏக்கருக்கும் குறைவான சொத்துக்களோடு இருந்த ஒரு குடும்பத்தில் இருந்தவர் தான். அதிமுகவை சேர்ந்தவர். அந்த பகுதியில் நிலத்தரகராக, அதாவது அந்த பகுதியில் சொல்லப்போனீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய பல பகுதியிலிருந்து வரக்கூடிய நபர்கள் காற்றாலை மூலம் மின்சாரம் தயாரிக்கிற விண்ட் பவர் மில்லெல்லாம் அந்த பக்கம் போடுவாங்க. அதுக்கான இடங்களை வாங்கி கொடுக்குற ஒரு தரகராகத்தான் அந்த பகுதியில் அறிமுகமாயிருக்கார். தரகர், புரோக்கர், மீடியேட்டர், இப்படி பல்வேறு பெயர்கள் அவங்களுக்கு இருக்குது. கோஆர்டினேட்டர், ஆர்கனைசர், இப்படி பல பேர்களை வச்சுக்கலாம். எது கௌரவமோ அந்த மாதிரியான பேரை வச்சுக்கலாம். அப்படி ஒரு நபராக தான் சண்முகவேல் அந்த பகுதியில் ஆரம்பிச்சிருக்காரு. இதன் மூலமாக அரசியல்வாதிகள் மற்றும் பெரும்புள்ளிகளோடான தொடர்பு, இப்படி அவங்களுக்கு காற்றலை மின் திட்டம் அமைக்கிறதுக்கான இடங்களை வாங்கி கொடுக்குற தொழிலில் மிக பெரும் செல்வாக்குள்ள நபராக வந்துட்டார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராகவும் அதிமுகவில் சீட்டு கிடைக்குது. எல்லா ஆளுங்கட்சியை சார்ந்தவர்களுக்குமே அவங்களுடைய முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்களுடைய சம்பாதிக்கிற சொத்தை எல்லாமே வெவ்வேறு இடங்களில் முதலீடாக கொண்டு வரும்போது இது போன்ற மீடியேட்டர்களுடைய உதவி தேவைப்படும். அப்படிப்பட்ட ஒரு மீடியேட்டராக உள்ளே வந்தவர் தான் அடுத்து அரசியலில் பலம் வாய்ந்த ஒரு நபராக மாறி இருக்கார். இந்த மகேந்திரன் முழு நேர அரசியல்வாதி போல் நடந்துக்காமல் எல்லா மக்களிடமும் இயல்பாக பழகக்கூடிய ஒரு நபராக அந்த பகுதியில் இருந்திருக்காரு. ஒரு நாளைக்கு சராசரியாக 50,000 ரூபாயிலிருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் கணக்கு வழக்கு பார்க்காம காசை செலவு பண்ணக்கூடிய ஒரு நபர். அவருடைய தொகுதியில் நடக்கிற எல்லா நல்ல கெட்ட காரியங்களுக்கும் போயிடுவார். கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லாரோடும் பேசுவார். அதிகாரிகள் மற்ற பத்திரிகையாளரோட நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர். எந்த நபருக்கு எந்த மாதிரியான உதவி செய்யணுமோ அந்த மாதிரியான உதவிகளை எல்லாமே செஞ்சு நல்ல பேரும் மரியாதையோடு இருக்கக்கூடிய ஒரு நபர். இவருடைய தோட்டத்தில் தான் ஒரு உதவி ஆய்வாளருடைய படுகொலை நடந்திருக்குது. இதை பற்றி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம இதழியல் துறை நண்பர்கள் எல்லார்ட்டையும் கேட்கும்போதும் காவல்துறையிலிருந்து கொடுக்கப்பட்ட அறிக்கையினுடைய அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். காவல்துறையினுடைய அறிக்கையில் முதல்ல வந்த தகவல் என்ன பார்த்தீங்கன்னா, மடத்துக்குளம் பக்கம் இருக்கிற சிக்கனூத்து அப்படிங்கிற இடத்துல சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுக்கு சொந்தமான ஒரு 40 ஏக்கர் தென்னந்தோப்பு இருக்குது. இந்த தென்னந்தோப்பில் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியை சேர்ந்த நாய்க்கனூர் அப்படிங்கிற ஊரை சேர்ந்த மூர்த்தி என்ப ஒரு தோட்ட காவலாளி, தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய நபர் இருக்கார். அவருக்கு 2 பசங்க, ஒரு பையன் மணிவண்ணன், இன்னொரு பையன் தங்கபாண்டி. இதில் மணிவண்ணனும் அந்த தோட்டத்தில் கடந்த 2 மாதத்துக்கு முன்ன குடும்பத்தோடு வந்து தங்கியிருக்கிறான். இந்த மூர்த்தி 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்து தங்கியிருக்காரு. நேற்று முன்தினம், அதாவது இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முதல் நாள், அவருடைய 2வது மகன் தங்கபாண்டியனும் பொள்ளாச்சி பகுதியில் இருந்த இன்னொரு தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தவன் இந்த இடத்துக்கு அப்பாவையும் அண்ணனையும் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. இவங்க 3 பேரும் வீட்டில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு தண்ணி அடிச்சிருக்காங்க. அப்போ ஏற்பட்ட கைகலப்பில் மூர்த்தியை அவருடைய மகன்கள் மணிவண்ணன், தங்கபாண்டி 2 பேரும் சேர்ந்து அடித்து மோசமான இரத்த காயம் ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரனுடைய தோட்டத்து மேனேஜர் தகவல் கொடுக்குறாரு. அதன் அடிப்படையில் சட்டமன்ற உறுப்பினர் குடிமங்கலம் காவல் நிலையத்துக்கு தகவல் சொல்கிறாரு. அங்கிருந்த உதவி ஆய்வாளர் சரவணகுமார் அந்த பகுதியில் அப்போ ஹைவே பெட்ரோல் ரோந்து பணியில் இருந்த SSI சண்முகவேலுக்கு தகவல் கொடுக்குறாரு. சண்முகவேல் அந்த வண்டியினுடைய டிரைவர் அழகுராஜா 2 பேரும் போய் அந்த வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் போய் காயம்பட்டிருந்த மூர்த்தியை ஒரு புகைப்படம் எடுத்துட்டு அப்போ பக்கத்தில் இருந்த அவருடைய 2வது மகன் தங்கபாண்டியையும் ஒரு புகைப்படம் எடுத்து தங்களுடைய அதிகாரிகளுக்கு அனுப்பிட்டு, காயம்பட்டிருக்கிற மூர்த்தியை நான் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ண முயற்சி பண்ணார். இந்த நேரத்தில் தோட்டத்தினுடைய பின்பக்கத்தில் மறைஞ்சிருந்து ஓடி வந்த மணிவண்ணன் உதவி ஆய்வாளர், சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலை சரிமாரியாக வெட்டி கொண்டிருக்காரு. இதில் கழுத்து துண்டான நிலையில் சண்முகவேலை இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி தான். இதை தொடர்ந்து குடிமங்கலம் காவல் நிலைய காவலர்கள் அந்த இடத்துக்கு போயிட்டு திருப்பூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு தகவல் கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு மேற்கு மண்டல ஐஜி, டிஐஜி எல்லாமே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கொல்லப்பட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேலினுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக சென்னையிலிருந்து ADGP Davidson Deva Aseervatham, DGP Shankar Jiwal 2 பேருமே விமானத்தின் மூலமாக கோவைக்கு வந்து அதுக்கப்புறம் அங்கே வந்துடுறாங்க. அந்த இடத்தையும் ஏடிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் பார்த்து விசாரணையை முடுக்கியிருக்காரு. அதற்கு பிறகு மறுநாள், அதாவது 7ஆம் தேதி காலையிலேயே குற்றவாளிகள் கைது செய்யப்படுறாங்க. அதுக்கு பிறகு குற்றவாளிகள் 3 பேரும் கைது செய்து போலீஸார் விசாரித்ததில் சண்முகவேலை கொலை செய்த மணிவண்ணன் தான் கொலைக்கு பயன்படுத்துகிற கத்தியை அவங்க அந்த தோட்டத்திலிருந்து மேற்கு பக்கமாக போகக்கூடிய பாதையில் உப்பாறு பள்ளத்தாக்கில் ஒரு இடத்துல நான் போட்டு வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொன்னதாகவும், அந்த இடத்துக்கு உதவி ஆய்வாளர் சரவணகுமார் தலைமையிலான டீம் கூட்டிகிட்டு போய் அந்த ஆயுதத்தை கைப்பற்ற முயன்ற போது புதருக்குள் இருந்த கத்தியை எடுத்து சரவணகுமார் வெட்டிட்டு தப்பிக்கும்போது உடுமலை காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் அவரை சுட்டு கொண்டுட்டார். 2 குண்டு தலையில் பாய்ஞ்சு மணிவண்ணன் இறந்து போனதாக முடிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாலேயே சண்முகவேலுடைய உடல் அடக்கம் முடிஞ்சிருது. அதுக்கு பிறகு ஒரு 48 மணி நேரத்துக்குள்ளாக, அதாவது சண்முகவேல் கொல்லப்பட்ட 48 மணி நேரத்துக்குள்ளாகவே அவரை கொலை செய்த மணிவண்ணனையும் போலீஸார் என்கவுண்டரில் சுட்டு கொன்றதாக அறிவிச்சிருக்காங்க. 7ஆம் தேதி நேற்று மாலை நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போன மூர்த்தியும் அவருடைய மகன், இன்னொரு மகன் தங்கபாண்டியும் நீதிமன்றத்தில் இருந்த பத்திரிகையாளர்கள் மற்ற பொதுமக்கள் முன்னால் போகும்போது, என் பையனை அநியாயமாக கொன்னுட்டாங்க, எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு மூர்த்தி சொல்லிட்டு போகிறாரு. பின்னால் போன மணிகண்டன் கண்ணை கட்டி கொண்டு போய் சுட்டு கொண்டுட்டாங்க அப்படின்னு பேசிக்கிட்டே போகக்கூடிய காட்சிகள் எல்லாம் சமூக ஊடகங்கள்லையும் ஊடகங்கள்லையும் வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊடகத்துறை நண்பர்கள் மற்றும் காவல்துறை நண்பர்களுமே 3 பேரையும் கிட்டத்தட்ட 6ஆம் தேதி அன்னைக்கு இரவே மூர்த்தி, அவருடைய மகன் மணிகண்டன், தங்கபாண்டியன் 3 பேரையும் 6ஆம் தேதி விடியறதுக்குள்ளாகவே போலீஸார் பிடிச்சிட்டாங்க. முழுமையாக அங்கே வச்சு அவங்களை எல்லாமே விசாரித்து வாக்குமூலங்கள் பதிவு பண்ணதுக்கு பிறகு தான் 7ஆம் தேதி அதிகாலை மணிகண்டனை கொண்டு போய் சுட்டு கொண்டிருக்காங்க. அதாவது சண்முகவேலனுடைய உடல் அடக்கம் முடிஞ்சதுக்கு பிறகு அவர் கொண்டு போய் என்கவுண்டரில் போட்டு கணக்கு காட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்கிறாங்க. இதில் அடிப்படையில் இருக்கிற சில சந்தேகங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, இது உடுமலை பகுதியில் இருக்கிற எல்லாராலும் பேசப்படக்கூடிய சந்தேகங்கள். அந்த சந்தேகம் இயல்பாக எல்லாருக்குமே வரக்கூடியது. அப்படி வரக்கூடிய சந்தேகங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, மடத்துக்குளம் சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருக்கிற மகேந்திரன் தன்னுடைய தோட்டத்தில் 2 ஆண்டுகளாக மூர்த்தி பணியில் இருக்கிறதாகவும், 2 மாதங்களுக்கு முன்னால் மணிவண்ணன் அங்கே வந்து வேலைக்கு சேர்ந்ததாகவும், அவருடைய குழந்தையுடன் அந்த பகுதியில் இருக்கிற அரசு பள்ளியில் சேர்ந்திருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. தங்கபாண்டி மட்டும் 2 நாளைக்கு முன்னால், அதாவது இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னே தான் அந்த வீட்டுக்கு வந்ததாக சொல்லியிருக்காங்க. இந்த 2 பேரும் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பகுதியை சேர்ந்தவங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காரு. வேடசந்தூர் பகுதியை சேர்ந்த இவங்க 3 பேர் மேலும் மொத்தம் 10 வழக்குகள் இருக்குது. அதில் கிட்டத்தட்ட 6 வழக்குகள் கொலை முயற்சி வழக்குகள். இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிற மூர்த்தி மீதும் தங்கபாண்டி மீதும் வழக்கு இருக்குது. செத்துப்போன மணிகண்டன் மேலே 4 வழக்குகள் இருக்குது. எரியோடு காவல் நிலையம், வடமதுரை காவல் நிலையம், வேடசந்தூர் காவல் நிலையம், தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல் நிலையம் அப்படிங்கிற 4 காவல் நிலையத்தில் 4 வழக்குகள் இருக்குது. மூர்த்தி அவருடைய இன்னொரு மகன் தங்கபாண்டி மேலேயும் கொலை முயற்சி வழக்குகள் எல்லாமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நபரை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய தோட்டத்தில் எப்படி வேலைக்கு வச்சுக்கிட்டார் அப்படிங்கிற அடிப்படை சந்தேகம் எல்லாருக்குமே எழுது. அதிலும் குறிப்பாக இந்த நாய்க்கனூர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் பக்கம் இருக்கக்கூடிய நாய்க்கனூர் அப்படிங்கிற இந்த ஊர் முழுக்க முழுக்க ஒரு குற்ற செயல்கள் புரியக்கூடியவங்க அதிகமாக வாழக்கூடிய பகுதியாக அந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள் சொல்கிறாங்க. கரூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம் இந்த பகுதியில் வந்து இரவு நேரங்களில் பட்டியல் இருக்கக்கூடிய ஆடுகளை திருடிட்டு போகிறது, கோழிகளை திருடிட்டு போகிறது, இந்த மாதிரி வேலை செய்கிறது, அல்லது இரவு நேரங்களில் கிராம பாதைகளில் போகக்கூடிய வயதானவர்கள் மற்றும் பெண்களை தாக்கி நகைகளை கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி வேலையை செய்கிறது வழக்கமாக செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ அந்த வேலையிலிருந்து அவங்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஏதாவது ஒரு தோட்டத்துக்கு போகிறது, தோட்டத்தில் பண்ணையில் வேலை செய்கிறேன்னு சொல்லி ஒரு 6 மாதம் ஒரு வருடத்துக்கு வேலை செய்கிறது, அங்கிருந்து சில குற்ற வேலைகளை செய்கிறது மாதிரி வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. சமீப காலமாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 ஆண்டுகளாக இந்த குழு ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஒரு தோட்டத்தை விலைக்கு வாங்குறது, அந்த விலைக்கு வாங்குகிற தோட்டத்துக்கான ஒரு எக்ரிமெண்ட்டு போட்டு அதுக்கான ஒரு முன்தொகையை கொடுக்கறது, பிறகு அந்த எக்ரிமெண்ட் படி பணத்தை கொடுக்காம இழுத்தடிக்கிறது, உள்ளூர் கட்ட பஞ்சாயத்து ஆளுகளை வச்சு கட்ட பஞ்சாயத்து பேசுறது, இந்த மாதிரி எல்லா விதத்திலும் குற்ற வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிற ஆட்கள் தான் இந்த பகுதியில் அந்த சமூகத்தை சேர்ந்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த என்கவுண்டரில் கொல்லப்பட்டிருக்கிற மணிவண்ணனுடைய அப்பா மூர்த்தி திருச்சி பக்கத்தில் இருக்கிற துவாக்குடி அப்படிங்கிற ஊர்லேருந்து இந்த ஊரில் பொண்ணு கட்டி இங்கே வந்தவர். அதனால் அவருடைய பேரே துவாக்குடியான் அப்படிங்கிற மூர்த்தின்னு தான் சொல்லி காவல்துறையினுடைய பதிவுகள் இருக்குது. அவர் மேலேயும் 3 வழக்குகள் இருக்குது. இந்த மூர்த்தி நாய்க்கனூருக்கு வந்த பிறகு அங்கிருந்து தன்னுடைய 2 மகனோட கடந்த ஒரு 3-4 ஆண்டுகளாக இந்த பகுதியில் உடுமலை பகுதியில் தொடர்ந்து பண்ணை வீடுகளில் தங்கி வேலை செஞ்சுருக்காரு. எந்த ஒரு பண்ணை உரிமையாளரும் தன்னுடைய தோட்டத்தில் வேலை செய்கிற ஒரு நபர் பாதுகாப்புக்காக அல்லது காவலுக்காக அல்லது பண்ணை வேலைக்காக எந்த வேலைக்காக வச்சுருந்தாலும் அவனுடைய பின்னணிகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் வைப்பாங்க. மகேந்திரன் அந்தளவுக்கு விவரம் தெரியாத ஆளும் கிடையாது, குற்ற பின்னணி உள்ள ஆள் அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியாமல் தோட்டத்தில் வேலைக்கு வச்ச ஆளும் கிடையாது. இவரும் ஏதோ ஒரு நோக்கத்தில் தான் இந்த பழைய குற்றவாளிகள் தொடங்கிய ஒரு குழுவை தன்னுடைய தோட்டத்தில் வச்சிருந்திருக்காரு. இவரும் தொடர்ந்து ரியல் எஸ்டேட் பண்ணுறவர். இவருக்கும் கொடுக்கல் வாங்கல் பல பிரச்சனைகள் இருக்குது. ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த குற்றவாளிகளை கொண்டு வந்து தன்னுடைய தோட்டத்தில் அடைக்கலம் கொடுத்து வச்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக தான் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் ஓரளவுக்கு விவரம் தெரிந்த எல்லாருமே சொல்கிறாங்க. குடிமங்கலம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சரவணகுமார் எம்எல்ஏ தோட்டத்தில் வேலை செய்யக்கூடிய ஆளுக ஏதோ பிரச்சனை பண்ணிக்கிறாங்க, அவங்களுக்குள்ள அடிதடி நடக்குதாமா, நீங்கள் உடனே அந்த பக்கத்துக்கு போய் என்னென்னு பாருங்கன்னு சொல்லி சரவணகுமார் சொன்ன உடனே அந்த தகவலை கேட்ட சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் அந்த தோட்டத்துக்கு போகிறாரு. ஏற்கனவே அவரும் அந்த தோட்டத்துக்கு பல முறை போய் வந்திருக்காரு. அந்த பகுதியில் இருக்கிற காவலர்கள் எல்லாருக்குமே எம்எல்ஏவுடைய தோட்டத்துக்கு போக வர தொடர்பில் இருந்தவங்க தான். அந்த அடிப்படையில் சண்முகவேல் அந்த தோட்டத்தில் இருக்கிற வீட்டுக்கு, அது ஒரு ஓட்டு வீடு, பெரிய வீடு தான், நல்ல வசதியான வீடு, அந்த வீட்டுக்கு முன்னால் போகிறாரு. போகும்போதே ரத்த காயத்தோடு மூர்த்தி முகமெல்லாம் வெட்டுப்பட்ட நிலையில் முன்னால் வர்றாரு. இவர் தன்னுடைய ஜீப்பில் உட்காந்துக்கிட்டு அவரை ஒரு ஃபோட்டோ எடுத்து உன் பையன் எங்கடா மூர்த்தின்னு கேட்குறாரு. பக்கத்தில் இருந்த தங்கபாண்டியன் வர்றாரு. அவரையும் ஜீப்பில் உட்காந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த படத்தை தன்னுடைய மேலதிகாரி, அதாவது அந்த இடத்துக்கு போய் என்ன நடக்குன்னு பார்க்க சொன்ன சரவணகுமார் சப் இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பி வைக்கிறாரு. அனுப்பி வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே பக்கத்தில் இருந்து ஓடிய அந்த மணிவண்ணன் தான் வச்சிருந்த அருவாளில் அந்த ஹைவே ரோந்து வாகனத்தை முன் கண்ணாடி அடித்து வெட்டியிருக்காரு. என்ன இந்த மாதிரி நடந்துக்கிறான், இவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க தானே அப்படின்னு எஸ்எஸ்ஐ யோசிச்சுட்டு இருக்கும்போதே ரெண்டாவது வலது பக்கமாக கார் கதவுக்குள்ள விட்டு எஸ்எஸ்ஐனுடைய தலையில் ஒரு வெட்டு வெட்டிடுறான். இந்த வெட்டுக்கு பிறகு இனிமேல் உட்கார்ந்துருந்தா நமக்கு சிக்கல் அப்படிங்கிற நிலையில் பக்கத்தில் இருந்த அழகுராஜா எந்திரிச்சு வலது பக்கம் இருந்த தென்னந்தோப்புகளோடி ஒரு கொஞ்சம் தூரத்தில் மரத்துக்கு பின்னால் ஒளிஞ்சுக்கிறாரு. இடது பக்க கதவை திறந்துட்டு சண்முகவேல் வெளியில் ஓடி அவரும் தப்பிக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனால் எதிர்பாராத ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, சண்முகராஜா கொஞ்சம் வயிறு கனமாக இருந்தனால அவர் போட்டிருந்த பேண்ட்டு டைட்டாக இருந்திருக்கு, பெல்ட்டை லூஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே சீட்டில் உட்காந்துருந்துருக்காரு. அந்த நிலையிலேயே ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டு இப்போ மணிவண்ணன் வெட்ட ஆரம்பிக்கும் போது தப்பியோட முயற்சி பண்ணவர் 4-8 அந்த கார்லேருந்து அவர் இறங்கி ஓடும்போதே பேண்ட்டு கீழே வந்துடுது. அதுக்கு பிறகு ஓட முடியாமல் தடுக்கி விழுந்துறாரு. விழுந்தவரை கழுத்துலேயே வெட்டி மணிவண்ணன் கொன்னுட்டான். அதுக்கு பிறகு அவன் கழுத்தை அறுத்துருக்கான். இந்த நிகழ்வு நடக்கும்போது பக்கத்துலேயே தான் மூர்த்தியும் அவருடைய இன்னொரு மகன் தங்கபாண்டி இருந்திருக்காங்க. இது நடந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வரைக்கும் சண்முகவேலோட அந்த வண்டியை ஓட்டிகிட்டு போயிருந்த அழகுராஜா அப்படிங்கிற ஏஆர் சிறப்பு காவலர் தென்னந்தோப்புக்குள்ள தான் ஒளிஞ்சிருக்காரு. அதுக்கு பிறகு 3 பேரும் மோட்டார் சைக்கிளில் ஏறி, ஒரு பல்சர் மோட்டார் சைக்கிள் ஏறி அங்கிருந்து போனதாகவும், இல்லை மணிவண்ணன் மட்டும் தப்பிச்சு போனதாக, மீதி 2 பேரும் அங்கேயே இருந்ததாகவும் தகவல் சொல்கிறாங்க. இந்த நபர் அங்கிருந்து போனதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மணி நேரம் கழித்து அந்த டிரைவர் அழகுராஜா வந்து காவல்துறை உயரதிகாரிகளுக்கு தகவல் சொன்னதுக்கு பிறகு தான் குடிமங்கலம் போலீஸார் அங்கே வந்திருக்காங்க. அதுக்கு பிறகு சண்முகராஜா அவருடைய உடலை அங்கிருந்து எடுத்து வர முயற்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கு பிறகு அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் தான் 3 பேரையும் கைது பண்ணி மணிவண்ணனை சுட்டு கொண்டிருக்காங்க. இதுதான் சார் நடந்தது அப்படிங்கிறாங்க. ஒரு திருட்டு வேலையில் ஈடுபடும் போதோ அல்லது திருட்டு தொடர்பான வழக்கில் கைது செய்யும் போதோ அல்லது திருடர்கள் தங்கி இருக்கக்கூடிய, அதாவது அவங்களுடைய கோட்டையாக இருக்கக்கூடிய அந்த பகுதின்னு சொல்லக்கூடிய இடங்களில் ஒரு போலீஸ் அதிகாரி அல்லது காவலர்கள் போய் பிடிக்கும்போது அவங்கள தாக்க முயற்சிக்கிறதும் அல்லது வெட்டுறது அப்படிங்கிறது பல இடங்களில் நடந்த சம்பவங்கள் தான் நம்ம அதை பார்த்துருக்கோம். ஆனால் எந்த விதத்திலும் தொடர்பு இல்லாமல் இவங்க 2 பேரும், அதாவது மணிவண்ணனும் மூர்த்தியும் அவருடைய தம்பி தங்கபாண்டியன், இந்த 3 பேருமே பிழைப்பு தேடி ஒரு ஊரில் வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய தோட்டத்தில் குடியிருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்த ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டரை இவங்க வெட்டி கொள்ளணும் அப்படிங்கிறதுக்கான காரணமெல்லாம் எதுவும் கிடையாது. அப்படி வெட்டி கொள்ளக்கூடிய தைரியமும் அந்த நபருக்கு வர்றதுக்கு சாத்தியமில்லை. அவர் குடி போதையில் இருந்தார், கஞ்சா போதையில் இருந்தார் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே அது சாத்தியமில்லாதது. எவ்வளவு தான் போதையில் இருந்தாலும் ஒரு கத்தி எடுத்துகிட்டு வந்து சப் இன்ஸ்பெக்டரை வெட்டி கொள்வது அப்படிங்கிறது சாதாரண மனிதன் யோசிக்கக்கூடியதல்ல. இதற்கு பின்னால் ஒரு பெரிய மர்மம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியை சேர்ந்தவங்க இன்னொரு செய்தி சொல்கிறாங்க. இவர் இந்த சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்நாட்டில் முன்னாள் அமைச்சர்கள் பலருக்கும் இந்நாள் அமைச்சர் பலருக்கும் பல பண முதலீடுகளுக்கும் தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஒரு நபர். அது கோவையை சேர்ந்த முருகனின் கையில் இருக்கக்கூடிய ஆயுதத்தின் பெயரை கொண்ட ஒருத்தருக்கு சொந்தமான பல கோடி ரூபாய் சொத்துக்கள் எல்லாமே இவர் தான் பலருக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. குறிப்பாக அந்த பகுதியில் தென்னந்தோப்புகள் அல்லது நெல் வயல், பாக்குத்தோப்பு, இந்த மாதிரி பெரும் முதலீடுகள் எல்லாமே இவர் தான் செஞ்சு கொடுத்துட்ருப்பார். அந்த தோட்டத்திலும் ஒரு பெருந்தொகை, கணக்கில் காட்டப்படாத தொகை இருந்துகிட்ருக்குது. அந்த தொகைக்கு காவலாக தான் மூர்த்தியும் அவருடைய பையன் மணிவண்ணனும் அங்கே இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. தங்கபாண்டியும் அங்கே வந்திருக்கான். இவங்க 3 பேரில் யாரோ ஒருத்தர், அது தங்கபாண்டியும் மூர்த்தியுமா இருக்கலாம் அல்லது மணிவண்ணனாக இருக்கலாம், அந்த தொகையை பற்றி ஏதோ பேசி அதில் ஏதோ எடுக்கிறதுக்காக ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. அல்லது அதன் தொடர்பாக அவங்களுக்குள்ள சண்டை வந்திருக்கலாம், அதன் தொடர்ச்சியாக தான் அந்த பிரச்சனை நடந்திருக்குது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. இல்லை, மதுரையில் சமீபத்தில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் ஒரு மாநாடு நடந்தது. அதாவது பிஜேபி மற்றும் இந்து முன்னணி சார்பாக ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டு நேரத்தில் அங்கே இருந்த பெரிய செல்வாக்குமிக்க ஒரு நபர், அதாவது முன்னாள் அமைச்சராக இருந்த ஒருத்தருடைய பண்ணை வீட்டிலிருந்து பல சத்தம் போடாமல் வேறு ஆளுக தள்ளிட்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு இந்நாள் அமைச்சரும் முன்னாள் அமைச்சரும் பேசி அந்த எல்லாமே ரெக்கவர் பண்ணி திரும்ப அவருடைய பொறுப்பில் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இந்த இடத்திலும் பல சீக்கள் இருந்திருக்கு. அந்த சீக்களை யாராவது வந்து தூக்கிடுவாங்க, நீங்கள் கவனமாக இருங்க அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த நபர், இந்த சட்டமன்ற உறுப்பினர் அவங்கள அங்கே பொறுப்பாக வச்சுருந்துருக்காரு. வரக்கூடிய நபர்கள் போலீஸ் வேடத்திலும் வரலாம், அல்லது அதிகாரிகள் மாதிரி, இடி அதிகாரி மாதிரி, அல்லது வருமான வரித்துறை அதிகாரி மாதிரி எப்படி வேண்டுமானாலும் வரலாம். யாருக்கிட்டையும் இதை விட்டுறாதீங்க அப்படிங்கிற அடிப்படையில் அவங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருந்துருக்காரு. அந்த அடிப்படையில் தான் ஏற்கனவே அறிமுகமான சண்முகவேல் அந்த இடத்துல வந்து மூர்த்திகிட்டையும் தங்கபாட்டியிட்டையும் விசாரிச்சுட்டு இருக்கும்போது இதை தூரத்திலிருந்து பார்த்த மணிவண்ணன் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பண்ணையில் இருக்கிறவங்க அந்த பண்ணை உரிமையாளருக்கு சொந்தமான வீட்டில் இருக்கக்கூடிய எதையோ எடுக்கத்தான் இவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிற முடிவில் தான் வந்து யோசிக்கிற நேரத்துக்குள்ளே வெட்டி கொண்டிருக்காரு. அதுக்கு பிறகு தான் இவர் உள்ளூர் காவல் நிலையத்தை சேர்ந்தவர், இவர் நமக்கு தெரிஞ்சவர் தான் அப்படிங்கிற தகவல் எல்லாமே தெரிஞ்சு கைமீறி போனதுக்கு பிறகு மீண்டும் இந்த விவகாரம் அரசனுடைய கவனத்துக்கு போயிட்டது. இந்த சூழலில் தான் மணிவண்ணன் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காரு. இதுக்கு இடையில் பல செய்திகள் எல்லாமே ஒன்றோடு ஒன்று தொடர்பு இல்லாமல் முன்னுக்கு பின் முரணாக வந்துட்டுருக்கு. காவல்துறையும் அந்த பண்ணை வீட்டை சுற்றியும் யாரும் பக்கத்தில் போக முடியாதபடி 2 நாள் பாதுகாப்பு பண்ணிகிட்டு இருக்காங்க. முதல் நாள் பத்திரிகைகளுக்கும் மற்ற செய்தியாளருக்கெல்லாம் பேட்டி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினரும் பின்னால் அமைதியாக இருக்கார். இதை பற்றி அறிக்கை கொடுத்திருக்கிற பாரதிய ஜனதாவுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலையும் காவல்துறைக்கான பாதுகாப்பு வழிமுறைகள், காவல்துறை எப்படியெல்லாம் பணியாற்றினா அவங்களுக்கு என்னென்ன மாதிரி உதவியெல்லாம் செய்யணுங்கிறத செய்தியோடு கடந்து போயிடுறாரு. சுற்றுப்பயணத்தில் இருந்த எடப்பாடி பழனிசாமியும் இதை பற்றி ஒரு கண்டன அறிக்கை கொடுத்ததோட அவரும் கடந்து போயிட்டார். இவங்க யாருமே இதை பற்றி பேசாமல் இருக்கிற அந்த சூழலை பார்க்கும்போது இதில் பின்னால் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது. குறிப்பாக கொல்லப்பட்ட சண்முகவேல் அவங்களுடைய மனைவி, அவங்க மின்சார வாரியத்தில் பணியாற்றிட்டு இருக்காங்க. எப்படி சண்முகவேல் முழு நேரமும் ஒரு காவல் நிலைய பொறுப்பில் இருந்து வேலை செஞ்சோம்னா அதில் சில நல்லது கெட்டது வாங்கி கொடுக்கறது, இங்கிருந்து அங்கே மாற்றி விடுறது மாதிரியான சிக்கலெல்லாம் வரும், அது எனக்கு வேணாம் அப்படின்ட்டு எப்படி ஹைவே பெட்ரோல் மட்டும் பார்த்துக்கிட்டு சாதாரண எளிய மக்களோடு பழகிட்டு இருந்தார். அதே மாதிரி அவங்களுடைய மனைவியும் இந்த கொடுக்கல் வாங்கல் வேலைக்கெல்லாம் போகாமல் மின் உற்பத்தி பிரிவில் வெறுமனே அலுவலக டியூட்டி மட்டும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி ஷிஃப்ட் டியூட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகாத குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவங்களுடைய மகன் மகள் 2 பேருமே படித்து வேலையில் இருக்காங்க. இந்த சூழலில் அந்த குடும்பத்தை வேறு யாரும் போய் சந்திக்க முடியாதபடி அந்த சண்முகவேல் அவருடைய மாமனார் தாராபுரத்தில் இருக்கக்கூடிய அதிமுககாரர் அந்த நபர் தான் வீட்டில் வந்துட்டு பெரும்பாலும் யாரையும் சந்திக்க விடாமல் எல்லா கேள்விகளுக்கும் இவரே பதில் சொல்லிட்டு அந்த பொறுப்பை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த நிகழ்வு நடக்கும்போது பக்கத்தில் இருந்த அழகுராஜா அப்படிங்கிற ஓட்டுநரும் எங்கே போனாருங்கிறதே தெரியல, அவரையும் எல்லாருக்கும் தெரியாத இடத்துக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. உள்ளூரில் இருக்கிற பெரும்பாலான பத்திரிகையாளர்கள் இதை உறுதிப்படுத்துகிறாங்க. மொத்தத்தில் சண்முகவேல் கொல்லப்பட்டதின் பின்னணியில் ஏதோ ஒரு மர்மம் இருக்குது அப்படிங்கிறது அசைக்க முடியாத உண்மை. ஆனால் அதை வெளிக்கொண்டாட வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறையும் இன்றைய ஆட்சியாளர்களும் அதை பற்றி கவலைப்படாமல் முழுக்க முழுக்க இந்த விவகாரத்தை யாரும் பேசக்கூடாது அப்படிங்கிற அளவிலேயே கடந்து போயிட்டுருக்காங்க. இன்னும் 6 மாதமோ அல்லது 3 மாதத்துக்கு பிறகு இந்த வழக்கை பற்றிய குற்ற அறிக்கைகள் தாக்கல் செய்யறதுக்குள்ளே வெவ்வேறு பிரச்சனைகள் வந்து மக்கள் இதிலிருந்து முழுக்க முழுக்க திசை திரும்பி வேறு செய்திக்கு போயிடுவாங்க அப்படிங்கிற அளவில் தான் இந்த வழக்கையும் கொண்டு போயிட்டுருக்காங்க. சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் கொல்லப்பட்டதன் பின்னணியில் நிச்சயமாக ஒரு மர்மம் இருக்குது. அந்த மர்மம் என்னங்கிறது காவல்துறைக்கும் தெரியும், இன்றைய ஆட்சியாளர்களுக்கும் தெரியும். ஆனால் இதை முழுக்க முழுக்க மூடி மறைச்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரியுது. இது ஆளுங்கட்சிக்கும் அல்லது காவல்துறைக்கும் உண்மையிலேயே நல்லதான்னு சொன்னால் நல்லது கிடையாது. மக்களுடைய சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணக்கூடிய பொறுப்பில் தான் காவல்துறை இருக்கணும். ஆனால் சமீப காலத்திய நிகழ்வுகள் அனைத்துமே மக்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணுற இடத்தை விட்டு சந்தேகத்தின் மேல் சந்தேகத்தை அடுக்கிக்கிட்டே போகிற அளவில் தான் காவல்துறையினுடைய செயல்பாடுகள் இருக்குது. எம்எல்ஏ மகேந்திரன் தோட்டத்தில் கொல்லப்பட்ட சண்முகவேல் எதனால் கொல்லப்பட்டார் அப்படிங்கிறது எப்படியும் ஒரு கட்டத்தில் வெளியே வரும். அது வரைக்கும் பொறுத்திருப்போம். நன்றி, வணக்கம்.